அனைவருக்கும் வணக்கம். N.T real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற இடங்கன்னா கொடுங்காலூர். ஆமாம் சார், கொடுங்காலூர் வில்லேஜ் பக்கத்தில் இந்த சைட் இருக்குது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 2 ஏக்கர் 80 சென்ட் பியூர் ரெட் சாயில். பாருங்கள், வீடுங்கள்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அதால் ஒரு தைரியமாக அங்கே வீடு கட்டி இருக்கலாம்னு இருக்கலாம். தார் ரோட் பீஸு, ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி தாராளமாக இருக்கும் சார். ஓகேங்களா? பாருங்கள், 2 ஏக்கர் 80 சென்ட்டு ஃப்ரண்ட்டில் வருது சார். அதில் ஒரு கிணறு, ஒரு சர்வீஸ் இருக்குது. கிணறு வளமான கிணறு. ஆமாம் சார், ரெட் சாயில் மண். இன்னும் சின்னதாக பாருங்க, ஒன்று ரெண்டு இருக்குது, அது எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டுகள் தான் அது. பாருங்கள், வீடுங்களாம் எப்படி பார்த்தீங்கன்னா சைடு ஒட்டின மாதிரியே. ஒரு பக்கம் பென்சிங்கே போட தேவையில்ல, ஏன்னா நீட்டாக கோழி பண்ணை போட்டிருக்காங்க. 20,000 கெப்பாசிட்டியில் பெரிய கோழி பண்ணை போட்டிருக்காங்க. அதெல்லாம் அந்த பக்கம் பென்சிங் தேவையில்ல. மிச்சம் ரெண்டு பக்கம் வண்டி போடணும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா, முன்னால் இருக்கிற 2 ஏக்கர் 80 சென்ட்டுக்கு பின்னால் ஒரு துண்டு தள்ளி ஒரு 3 ஏக்கர் இருக்குங்க. அந்த கைனிகார்கிட்ட இவர் வழி விடுறத பேசி அவர் இவர் வழி விடுறேன்னு சொல்லிட்டு எழுதி தரேன்னு சொல்லிட்டாங்க. 10 அடி வழி. ஓகேங்களா? அதை பாருங்கள், கிணறு பாருங்கள், வளமான கிணறு. அந்த 3 ஏக்கராவை அவர் டோட்டலாக வந்து 15,000 சென்ட்டு சொல்கிறார் சார். ஆமாம் சார், ஐடியாக்கிறவங்க மேலே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த 15,000 கொடுத்து அந்த இடத்த எடுத்திங்கன்னா இது 30,000லேருந்து விலை கண்டிப்பாக குறையும். ஓகேங்களா? ஐடியாக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பர் இருந்து கால் பண்ணுங்கள். ஏன்னா ரேட் ஆவரேஜ் ஆகும். மொத்தம் வந்து 5 ஏக்கர் 80 சென்ட் வருது சார். இல்லை எனக்கு 2.80 போட்டுனா கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் ஆல்ரெடி 10 அடி வழி தனியாக ரோட்லேருந்து மடிச்சிருக்கார். ஓகேங்களா? இடம் அருமையாக இருக்கும். தாம்பரம் இங்கேருந்து 94 கிலோமீட்டர் வருது சார். செங்கல்பட்டு 60 கிலோமீட்டர் வருது. மேல்மருவத்தூர் 30 கிலோமீட்டர் வருது சார். ஓகேங்களா? ஐடியாக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் சார். ஓகேங்களா? தரமான இடம் சார். மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு, ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு வளமான மண் சார். ஓகேங்களா? பாருங்கள், சைட் அருமையாக இருக்குது. பாருங்கள், இதுதான் அந்த 3 ஏக்கரா. அந்த பேக் சைடு பாருங்கள், இதுவும் ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. ஓகேங்களா? இடம் பிடிச்சா வந்து பார்க்கலாம். நீங்கள் எப்போனா கால் பண்ணுங்க, கண்டிப்பாக நாங்கள் இட்டு போகிறோம். ஓனர் டு ஓனர் நேராக பேசிக்கலாம். ஓகேங்களா? இடம் அருமையாக இருக்கும் சார். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். இப்போல்லாம் இது மாதிரி சைட்லாம் அமையல சார். ஏன்னா ரெட் சாயில் மண் ஓணும் அப்படின்றாங்க. அதுமாதிரி கிணறு வளம் நல்லா இருக்குங்க. நீர் வளம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு அருமையாக இருக்குது. கிணறும் புது கிணறு, எந்த செலவு இல்லை, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.